இதுங்க சந்தோஷத்தை பற்றியா எவ்வளோ ஆனந்தமாக விளையாடி கொண்டு இருக்கிறதுங்க. இதுங்களுக்கு ஒரு வேளையோ ரெண்டு வேளையோ இல்லை மூணு வேளையோ சோறோ கிடைத்து வயிறு ரொம்பிட்டால் போதும், அதுங்க ஆனந்தமாக விளையாடி கொண்டு சந்தோஷமாக இருக்குதுங்க.
ஏ சோம்பேறிங்க.
இதை போல் நம்மளால் ஒரு நாள் இருக்க முடியுமா? என்ன தான் பணம் வச்சுருந்தாலும் இல்லை எது வச்சுருந்தாலும் நம்மளால் இவ்வளோ சந்தோஷமாக குடும்பத்தோடு விளையாட முடியுமா? இந்த மூன்றுமே ஒன்றுக்கொன்று சம்பந்தமில்லாத இடத்திலிருந்து வந்தது. ஆனால் ஒன்று ஒன்றுக்கு ஒன்று எவ்வளோ சந்தோஷமாக விளையாடி கொண்டு இருக்கிறது. நாம் அதுபோல் நம் பிள்ளைகளுடனும் இல்லை நம் சகோதரனுடனும் விளையாடுறோமா?
சோம்பேறியா. ஓடி ஓடியா.
பணம் பணம் என்று ஓடிக்கொண்டு தான் இருக்கிறோம். ஆனால் ஒரு நாளும் குணம் தேடி வருவதில்லை. சோறு மட்டுமே மனிதனுக்கு போதும் என்றால் சந்தோஷம் எப்போது கிடைத்திருக்கும்? சோறு மேலே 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 தான் சந்தோஷம் நம் தேடி வருவதில்லை.
ஏய், ரோட்ல போகாத, கீழே வா.
இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஒரு நாள் வாழ்ந்தாலும் இந்த வாழ்க்கையோடு வாழணும்.
கீழே வா சோம்பேறிய.
இந்த வாழ்க்கையில் நம்ம வாழ்க்கையும் இதுபோல் ஒரு நாள் கிடைக்க வேண்டும். இந்த சந்தோஷமான விளையாட்டு, இந்த சந்தோஷமான ஆனந்தமான விளையாட்டு எங்கே தேடியும் நம்மளுக்கு கிடைக்காது. எவ்வளோ சந்தோஷமாக விளையாடுது பாரு.
ஏய் ஏய்.
விடு அதான்.